வணக்கம். வேல்முருகனை நடுத்தெருவில் நிறுத்திய திமுக என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். வேல்முருகனை நடுத்தெருவில் நிறுத்திய திமுக. வேல்முருகன் இவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியை நடத்தி வருகிறார். வட மாவட்டங்களில் கட்ட பஞ்சாயத்து பண்ணி வருகிறார். தமிழக வாழ்வுரிமை கட்சி என்ற ஒரு இயக்கத்தை நடத்தி தமிழ் தேசிய பாதையில் இவர் பயணிக்கவில்லை. காங்கிரஸ் கட்சியோடு கூட்டணி வைத்துள்ளார். இலங்கையில் விடுதலை புலிகளை கொன்றொழித்த ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்றொழித்த அந்த காங்கிரஸ் கூட்டணியில் இடம்பெற்றுள்ளார். இலங்கையில் விடுதலை புலிகள் அழிப்பதை, தமிழர்கள் கொல்லப்படுவதை மௌனமாக இருந்து வேடிக்கை பார்த்த அந்த திமுகவுடன் கூட்டணி அமைத்துள்ளார். பண்ருட்டி தொகுதியில் கடந்த தேர்தலில் மிக குறைவான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து அதிமுக சார்பில் ஒரு சரியான வேட்பாளர் நிறுத்தப்படாததால், அதாவது முன்னாள் அமைச்சர் பண்ருட்டி ராமச்சந்திரன் என்ற ஒரு பழம் பெருச்சாளி நிறுத்தப்பட்டதால் கடைசி நேரத்தில் வேல்முருகன் வெற்றி பெற்றார். அதிமுகவில் வேறு யாரையாவது நிறுத்தியிருந்தால் வேல்முருகன் வெற்றி பெற்றிருக்க முடியாது. தற்பொழுது தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் வேல்முருகன் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளார். தற்பொழுது திமுகவுக்கு கடைசி நேரத்தில் குடைச்சல் கொடுத்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்கு கொண்டு வர முயற்சிக்கிறது. ராமதாஸ் பச்சை கொடி காட்டியுள்ளார். ஆக பாமக ராமதாஸ் அணி திமுக கூட்டணியில் இணைகிறது. பாமகவிலிருந்து வெளியேறி புதிய கட்சியை ஆரம்பித்தவர் தான் வேல்முருகன். வேல்முருகனுக்கும் டாக்டர் ராமதாசுக்கும் ஏழாம் பொருத்தம். பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவுடன் இணைவதால் வேல்முருகன் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. வெளியேற்றப்படுவதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிற வேல்முருகன் எந்த கூட்டணிக்கு சேர்வார் என்று பார்த்தால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்ல மாட்டார். அங்கு பாரதிய ஜனதா கட்சி இருப்பதால் செல்ல மாட்டார். அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கும் செல்ல மாட்டார். ஏனென்று சொன்னால் தமிழக வெற்றி கழகமும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் ஏழாம் பொருத்தம். இரண்டு கட்சிகளுக்கும் ஏழாம் பொருத்தம், இரண்டு தலைவர்களுக்கும் ஏழாம் பொருத்தம். ஆகவே இரண்டு தமிழக வெற்றி கழகத்துடனும் இணைய வாய்ப்பில்லை. நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி வைக்கவும் வாய்ப்பில்லை. ஆகவே தமிழக வாழ்வுரிமை கட்சி வருகிற சட்டசபை தேர்தலில் தனித்து விடப்பட்டுள்ளது. எந்த கட்சியிலும் கூட்டணி சேராமல் தனித்து விடப்பட்டுள்ளது. ஆக வேல்முருகனை திட்டம் போட்டு நடுத்தெருவில் நிறுத்தியுள்ளது திமுக. வேல்முருகனுக்குத்தான் இனிமேல் பரிதாபம். வேல்முருகனுக்கு ஒன்றும் பெரிதாக வாக்கு வங்கி கிடையாது. திமுக தயவில் வெற்றி பெற்று தற்பொழுது படம் காட்டி கொண்டிருக்கிறார். தற்பொழுது திமுக கூட்டணி கைவிரித்து விட்ட காரணத்தினால் நடுத்தெருவில் வேல்முருகன் நிறுத்தப்பட்டுள்ளார். இனிமேல் அவரால் கட்சி நடத்த முடியுமா அல்லது கட்சியை வேறு கட்சியோடு இணைத்துவிட்டு செயல்படுவாரா என்பது தெரியவில்லை. ஆனால் வருகிற சட்டசபை தேர்தலில் வேல்முருகனை நடுத்தெருவில் நிறுத்தியுள்ளது திமுக.